நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய ராசிநாதன் பார்த்தோன்னா புதன் பகவான். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் நார்மலாகவே ரொம்பவே சாஃப்ட் டைப்பு, ஒரு எல்லா வித ஜனங்கள் மக்கள்கிட்ட ரொம்பவே சகஜமாக பழகக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் எந்த நிறத்தை பயன்படுத்தினா அதிர்ஷ்டம் தரும்னு இப்போது பார்க்கலாம். பொதுவாகவே நான் சொல்கிற அதிர்ஷ்ட நிறம் நீங்கள் அடிக்கடி ஒரு விஷயத்தில் பயன்படுத்துகிறீங்க, இல்லை உங்கள் வீட்டில் பெயிண்ட் அந்த நிறத்தில் அடிக்கிறீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுறதுல ஏதோ ஒரு பொருள் அந்த நிறத்தில் இருக்குன்னா ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு பார்த்தோன்னா மஞ்சள் நிறம். இந்த மஞ்சள் நிறம் உடைய ஆடைகளை நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்துவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களை தேடி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும்னு சொல்லலாம். இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சந்தனம் நீங்கள் அடிக்கடி நெத்தியில் இடுறப்போ நீங்கள் போகிற காரியமாகட்டும் அனைத்துமே வெற்றியை தரக்கூடியது. நீங்கள் இந்த சந்தனத்தை அடிக்கடி யூஸ் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் காத்துட்ருக்குன்னே சொல்ல வேண்டும். அடுத்து உங்களுடைய மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்றதை பார்ப்போம். உங்களுடைய குறியீடு பார்த்தோன்னா இரட்டையர்கள். அதாவது நீங்கள் தாராளமாக இரட்டையர்கள் உள்ள படத்தை மாட்டி வைக்கலாம் வீட்டில், அல்லது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வைக்கலாம். இல்லை நீங்கள் தொழில் செய்கிறீங்க, விசிட்டிங் கார்டு போட்டிருக்கீங்கன்னா அந்த விசிட்டிங் கார்டில் ஒரு கார்னராக இரட்டையர்களோட படத்தை தாராளமாக அதில் போடலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்ய செய்ய தொழில் ரீதியான சிக்கல்களும் சரி தடைகளும் சரி அனைத்துமே விலகும். அடுத்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஸ்டடி ரூமில் தாராளமாக இந்த படத்தை மாட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸ் கொஞ்சம் கெயின் ஆகும், உங்களுக்கே மாற்றம் அப்படிங்கிறது உண்டு பண்ணி தரும். இந்த குறியீடை சரியான முறையில் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காத்துட்ருக்குன்னே சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஸ்டுடியோ, இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஜெமினி ஸ்டுடியோ எடுத்துக்கோங்க. அவங்களுடைய சின்னம் பார்த்தோங்கன்னா இரட்டையர்களுடைய சின்னம் தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சின்னங்களை குறிப்பாக உபயோகப்படுத்துகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை அவங்க யூஸ் பண்ணுறனால அவங்களுக்கு அது சக்ஸஸாக முடிஞ்சு தருது. ஸோ இனிமே மிதுன ராசிக்காரர்களாகட்டும் அல்லது லக்னக்காரர்களாகட்டும் நீங்கள் தாராளமாக இரட்டையர்களோட சிம்பிளை யூஸ் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜோதிடம் பார்க்கறதுக்கு எண்ணுறீங்கன்னா எங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக என்கிட்ட ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.